ஆக மொத்தம் ஊருக்குள்ள ஒரு பயம் ஒரு பண்டிகை நிம்மதியாக கொண்டாடிடவே கூடாது. அதில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க சார். இது வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் சந்தனக்கூடு திருவிழா எங்கே நடந்துச்சு? யாராச்சும் இந்த சந்தனக்கூடு திருவிழாவை இங்கே அதை பண்ணக்கூடாது எங்கேயாச்சும் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்களா? இல்லை இவங்க இந்த இதை வந்து கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி யாராச்சும் இறங்கி போராட்டத்தை பண்ணி யாராச்சும் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? இப்போ புரியுதா இவங்க ஏன் இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளவு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்கன்ட்டு? இவங்க என்டையர் பிளானு முருகனுக்கு விளக்கேற்றுறது கிடையாது சார். முஸ்லீம்களை முருகன் பேரை வச்சு முடிச்சு விடணும், முருகன் பேரை வச்சு இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பி விடணும். இதுதான் இவங்களோட அல்டிமேட் மோட்டிவ். ஒருத்தனை ஒருத்தன் குறவலையை கடிச்சுக்கிட்டு சாகணும், அவன் ஆள் ஆளுக்கு அருவாளை எடுத்துட்டு மலையை சுற்றி ஓடி வரணும், மலையை சுற்றி ரத்தம் தெரிச்சு கிடக்கணும். இதுதான் இவங்க பிளான். அதான் ஆக மொத்தம் இதை நான் அயோத்தியா மாற்ற மாட்டேன்னு சொன்னாலைங்களா, அதை தீபத்தில் அவங்களால பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சந்தனக்கூடு விவகாரத்தில் சாதிக்கலான்ட்டு வந்துட்டாங்க. எப்படியும் 6ஆம் தேதிக்கு உள்ள ஒரு கலவரம் நிச்சயம் பண்ணணும்ன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்க சார். ஒரு நல்ல எண்ணம், வேற எதுவும் கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது திருப்பரங்குன்றத்தில் இத்தனை நாளாக இருந்த அந்த தடை, மலை மேலே ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மலை மேலே ஏறக்கூடாதுன்னு சொன்ன தடை இன்னையோட வந்து விடுவிக்கப்பட்டது. யார் வேணாலும் மேலே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, உங்கள் ஆதார் கார்டு, அட்ரஸ்ஸு இது எல்லாத்தையும் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே யாராக இருந்தாலும், அது தர்காவுக்கு போகிற ஆளாக இருந்தாலும் சரி, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிற ஆளாக இருந்தாலும் சரி, இவங்க இந்த 6ஆம் தேதிக்குள்ளே என்னென்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றது தான். இதுக்கு முக்கியமாக இந்த படை தளபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம கந்தன்மலை கதாநாயகன் ஐயா எச் ராஜா தான். என்ன பிளானோட இப்போ உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா koothadi gopi. அவங்களுக்கு மட்டும் மலை ஏறுறதுக்கு அனுமதி கொடுக்குறியா? ஏன் நாங்களாம் போகக்கூடாதா? எங்களுக்கெல்லாம் அந்த வழிபாட்டு உரிமை இல்லையா? அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் எல்லாத்தையும் செய்வீங்கல்ல அப்படின்னு ஐயா எச் ராஜா எடுத்து வச்சிருக்காப்புல. அதான் ஐயா ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் வந்து மு க ஸ்டாலினா இல்லை முகமது ஸ்டாலினா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஐயா எச் ராஜா பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க போய் கேட்ட உடனே கையெழுத்து போட்டு மலைக்கு போயிட்டு நீங்க சந்தோஷமா இருக்குன்னு சொல்லலப்பா, உங்களுக்கு போட்டதை விட ஒரு படி மேலேயே கண்டிஷனை போட்டு வச்சிருக்காங்க. அங்கே போறதுக்கு முன்னாடி அவங்க போட்டிருக்க கண்டிஷன் என்ன தெரியுமா? போன வருஷம் மரியாதை இந்த வருஷமும். அதாவது நீ புதுசாக போயிட்டு நான் எங்கேயாச்சும் ஏதாச்சும் பண்றேன் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது. அங்கே போன வருஷம் என்ன பண்ணியோ அதே போயிட்டு இந்த வருஷம் பண்ணிட்டு வா. அதே மாதிரியே பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கிற மாதிரி எந்த வேலையும் நீ பார்க்கக்கூடாது. பட்டாசு கூட நீ வெடிக்கக்கூடாது.
பேசாம போயிட்டு பேசாம வந்துடணும் சாமி கும்பிட்டு. அதே மாதிரி ஒருவேளை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க தர்கா நிர்வாகம் தான் பொறுப்பு. இதுக்கெல்லாம் கையெழுத்து வாங்கிக்கிட்டு இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அவங்க அந்த கொடிமரத்தையே தூக்கிட்டு போறாங்க. கொடிமரத்தை அங்கே தூக்கிட்டு போறப்ப அங்கே ஒரு கோஷ்டி கூடவே போணுச்சு. எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. வழக்கமாக நடக்கிறது. அதான் இந்து விரோதிக்காக போறாங்க, அவங்களுக்கு அங்கே இருக்கிறது பிடிக்கலன்றாங்க இல்ல. இங்கேருந்து போன அந்த நாதஸ்வர வித்வான் தமிழ் இஸ்லாமியர்கள் நாதஸ்வரம் தமிழ்லாம் கிடையவே கிடையாது. அதையும் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அங்கே போயிட்டு கொடியை ஏற்றிட்டு பேசாமல் வந்திருக்காங்க. உண்மையிலே சொல்ல போனோம்னா இவங்க இந்த பிரச்சனை பண்ணலைன்னா ஏதோ புதுசாக அந்த தர்கால போயிட்டு கொடிமரம் ஏற்ற போகிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எப்பயும் வழக்கமாக பண்ணுற விஷயம் தானே. வழக்கமாக பண்ணுறதைத்தான் அவங்க பண்ணுறேன்னு சொல்றதுக்கு அதுக்கே பர்மிஷனை வாங்கிட்டு இங்கேருந்து போயிருக்காங்க. இதை பிரச்சனையை கிளப்பி விட்டது யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது எதுக்குன்றது தான் யாருக்குமே புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்போ இங்கே சொல்கிறாங்கல்ல, அங்கே போகிற இவங்க எப்படி இதை மிரட்டினாங்க தெரியுமா? நாங்கள் போகிறோன்னு சொல்லலை, அதாவது அவங்க போகக்கூடாதுன்னு சொல்லலை, எங்களை போக விடுங்கன்னு தான் சொல்கிறோம். அதாவது இவர் காசி கைலாசநாதர் கோயில், அங்கே நாங்கள் போகணும், சாமி கும்பிடணும், என் வழிபாட்டு உரிமை எனக்கு இல்லையான்னாங்க. ஆனால் இப்போதானே சொல்கிறாங்க, என்னைக்கு கொடிமரம் ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ அன்னைக்கு உட்காந்து அத்தனை பேரும் போராடினாங்க. கூடாது, அது நீ அங்கே ஏற்றக்கூடாது, அந்த மலைக்கு அவங்க அதை கொண்டு போகக்கூடாது சொன்னது இவங்க தான். யாராச்சும் ஒரு இஸ்லாமியர், ஒரு பேச்சுக்கு நான் சப்போர்ட்டுக்கு வரல, ஒரு ஃபேக்டை பேசிடுவோம். ஒரு இஸ்லாமியர் அந்த இடத்துல தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு இறங்கி போராட்டம் பண்ணாங்களா? அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிறவங்க சார் இது வரைக்கும் அவங்க யாரும் போராட்டம் பண்ணாங்களா? பேசாம வேடிக்கை தானே பார்த்தாங்க. அப்ப இந்த இடத்துல அவங்க வழக்கு, அதாவது நீ செய்யறது அன்யூஷுவலான ஒரு விஷயம், அது எப்பயும் நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு போய் அங்கனுக்குள்ள பண்ணணும்னு நினைக்கிற. எப்பயும் பண்ற ஒரு விஷயத்த அவங்க போயிட்டு பர்மிஷன் கேட்டு பண்ண போறப்ப அதை நீ எப்படி பண்ணலாம்? அவங்க எதுவும் வித்தியாசமா இந்த பக்கம் இப்ப நீங்க நம்ம தூணுன்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த விளக்கு தூணுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த விளக்கு தூணுக்கிட்ட போய் இங்கனக்குள்ள நான் கொடி மரத்தை ஏத்துவேன், இல்ல சந்தன கூட்டம் நான் ஏத்துவேன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு பிரச்சனை. அதுக்கு ஒருவேளை ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்க கேட்குற நியாயம் எல்லாரும் இறங்கி போறாள்ல, எப்பயும் எங்கடா ஏத்துவாங்க, அங்கே போய் ஏற்ற சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் கொண்டாந்து இங்கே ஏற்ற சொல்றியா, அவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அப்படி நீங்க தாராளமாக எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம். அப்போ கவர்மெண்ட் ஒன் சைடா போகுதுன்னு சொல்லலாம். அவங்க எப்பயும் பண்ற விஷயத்த வழக்கமா பண்ற விஷயத்த நாங்க பண்ணிட்டு பேசாம வந்துடுறோன்றாங்க. சந்தனக்கூடு திருவிழா 6ஆம் தேதி தான் நடக்க போகுது. 6ஆம் தேதி வரைக்கும் என்ன கிட்டத்தட்ட மொத்த இங்க மதுரையில் இருக்க மொத்த போலீஸும் thiruparankundram மலை மேலேயே தான் உட்கார்ந்துருக்க போறாங்க, திட்டிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க, இவங்களோட பெரிய இலவா இருக்குடான்ட்டு. சார் சொல்ல வாயெல்லாம் மாட்டாங்களா சார்? 6ஆம் தேதி வரை அவங்களுக்குள்ள உட்காந்து, ஏன்னா இப்போ போறதுக்கு பர்மிஷனை கொடுத்தாச்சு, அங்கிட்டு போறவன் அங்கிட்டு போகணும், இங்கிட்டு போறவன் இங்கிட்டு போகணும். மாத்திருச்சுன்னு வைங்கல, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை போய் முடியும்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஐயா எச் ராஜா லிட்டரலா மிரட்டுறாப்புல. என்ன மிரட்டுறாப்புல?
நீங்க மட்டும் அவங்கள விடுதலை பண்ணலை, அதாவது ஒரு சில பேர் வந்து எப்பயுமே ஒரு போராட்டம், ஒரு சாலை மறியல்னே வச்சுக்கோ, ஒரு 10 பேர் எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா பேசாம போலீஸும் போயிடும். போக மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்கன்னா பிடிச்சி உள்ள போடுவாங்க, ஒரு நாள் உள்ள போடுவாங்க. அதுக்கப்புறம் அத்தனை பேரையும் வெளியில விட்டு அவங்க மேலே கேஸை போட்டு ஜெயிலுக்குள்ள அனுப்புறதுக்கெல்லாம் வேலை இல்லை, தூக்கி கொண்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள அதுக்கப்புறம் அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இதுல என்ன சொல்றாப்புல, நான் சொல்றதை கவர்மெண்ட் கேட்கணும், கவர்மெண்ட் சொல்றதை இவர் கேட்க மாட்டாப்லையா, நான் சொல்றதை கவர்மெண்ட் கேட்கணும், கவர்மெண்ட் சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு அதை ஏற்றுக்க முடியாது. அவங்க அத்தனை பேரையும் ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை. யார் ஐயா எச் ராஜா சொல்றாப்புல, நான் பொறுப்பு இல்லை. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க வந்து நீங்கள் தான் அதெல்லாம் சமாளிச்சுக்கணும். என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க? இல்லைப்பா, இதெல்லாம் வந்து அவனுக்குள்ள நடக்கிறது. இதை விட அல்டிமேட்டாக ஐயா ஒன்று சொன்னாப்புல, ஒரு போலீஸ்காரர் இன்னொன்று வச்சு செஞ்சாப்புல, இந்த அயோத்தி பிரச்சனையை வந்து இழுத்து விட்டாப்புல ஐயா எச் ராஜா. இந்த அயோத்தி பிரச்சனையில இப்படியெல்லாம் இருக்குது, நாங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், 500 வருஷமா எங்களை அடிச்சு கொன்று எங்கள் மேலே ஏறி நின்று பொணத்து மேலே நீங்கள் அதை கட்டியிருக்கீங்களே, நாங்கள் எவ்வளோ போராடி வாங்கணும் தெரியுமா? அயோத்தியில் வந்த தீர்ப்பு மாதிரி இங்கே வரும். அதுக்கு அங்கே உள்ள போலீஸ்காரர் சொன்னார், அயோத்தி தீர்ப்பு மாதிரியெல்லாம் இங்கே வராது சார், அயோத்தி எக்ஸப்ஷனலு, அங்கே சொல்லியிருக்காங்க, இது இதுக்கு பொருந்தாது, அயோத்திக்கு மட்டும்தான் இந்த தீர்ப்பு பொருந்தும், இல்லாட்டி நேரம் இவங்க விட்டு வச்சிருப்பாங்களா, அது வந்து பொருந்த. உடனே அவர் சொல்றாரு, சார் அந்த கேஸ் நடக்கிறப்ப எல்லாம் நீங்க எல்லாம் வந்து டியூட்டியில இருந்து ஜாயின் பண்ணியிருக்க மாட்டிய, சர்வீஸ்ல இருந்திருக்க மாட்டிய. பதிலுக்கு அவர் சர்வீஸ்ல இல்லைன்னாலும் தீர்ப்பை யாரும் மாற்ற முடியாதுல்ல, தீர்ப்பை நாங்களும் படிச்சிருக்கோம்ல, நீ எதுக்கு போறேன்றது எங்களுக்கு தெரியாது, அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அதான் ஐயா ரொம்ப பக்தியில் அப்படியே இதுவாகி ஏன் எங்களை விட மாட்டேன்றீங்க, உங்களை இது வரைக்கும் யாரு விடாம இருந்தா? thiruparankundram மலை மேலே இது வரைக்கும் யாருன்னா தடையா போட்டிருந்தாங்க 100 வருஷமா? தர்காவுக்கு மட்டும்தான் போயிட்டு வரலாம், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா என்ன? எல்லாம் உங்களால வந்த மண்ணு தானே. நல்லா இருந்துச்சு ஊர், நல்லா எல்லாருமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒருத்தனை ஒருத்தனை பார்க்குறப்ப அவனை அறியாமலே உள்ளுக்குள்ள ஒரு வெறுப்பை விதைக்கிறதுக்கான வேலையை தானே இவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுல அடிக்கடி இவர் கன்ஃபியூஸ் ஆயிடுறார். இந்த ப்ரிவியூ கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு 1932ஓ 33ஓ, அதுல அவர் சொல்றாரு, ஐயா ஏற்கனவே என்ன சொன்னாரு, சிக்கந்த தர்காவை தூக்கி கடாசனம், அது மலையிலே இருக்கக்கூடாது, என்டையர் மலையும் எங்களுக்கு தான் சொந்தம்னார்ல. 1932 ப்ரிவியூ, அவர் கோர்ட்டு ரூலை மதிக்கிறவர் தானே இவர், அதுல தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த அதாவது அவங்க தீர்ப்புக்கே வருவான், அந்த 33 சென்ட் தர்காவுக்கு உள்ளது, பேலன்ஸ் எதையுமே அவங்க ஆக்சஸ் பண்ணக்கூடாது. ஆனால் அங்கே மேலே இன்னொன்று சமணப்படுகை இருக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் வேறு, அதையெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால மொத்தமாக இவங்க வச்சுக்கிட்டாங்க. இன்னொன்று இருக்கு, அந்த இது இருக்கிற இடம் தவிர மற்றதெல்லாம் தொல்லியல் துறைக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தெல்லாம் இருக்கு. ஆனால் அந்த sikkandhar dhargah அந்த 1932ல வந்து இங்கே இருக்கிறது. இங்கே வந்து அதை நம்ம வந்து உடச்சி தள்ளணும்னு இங்கே பேசினார்ல, அவங்களுக்கு இருக்கிறது நான் இங்கே சொன்னதுக்கப்புறம் நீ எப்படி அதை முதல்ல உடச்சி தள்ளுவ?
அப்போ உன் என்ன அதை உடைக்கிறது தானே, உனக்குள்ளதை வாங்குறது இல்லை, அவனுக்குள்ளதை உடைச்சு அவனை வந்து அங்கேருந்து அதை கிளப்பி விடணும். ஒரு சின்ன பொறி போதும் சார் மொத்தமாக வந்து முடிச்சு விடுறதுக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஐயா எச் ராஜா ரொம்ப தீவிரமான பக்தர் வேற இல்லை, முருக பக்தர். எனக்கு உண்மையிலே தெரியல, நீ எப்போ காவடி எடுத்த, எப்போ அளவு குத்துன, எப்போ பழனிமலைக்கு நடந்து போயிருக்க, எப்போ திருச்செந்தூரில் போயிட்டு சூரசம்ஹாரம் பார்த்துருக்க, எப்போ நீ பண்ணி திடீர் முருக பக்தர்களாக வந்துடுறாங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு. சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு கொடுக்கறது இவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் இவங்க இல்லாத ஒன்றை கிளப்பி விட்டு இருக்கிற மாதிரி நினைக்க வச்சு அதுக்காக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பத்தியலா, பிரச்சனையே அதுக்குள்ளதான் கிடக்குது. அவங்க ஒவ்வொரு முறையும் அதை மென்ஷன் பண்ற, திருப்பரங்குன்றத்தை மென்ஷன் பண்றப்ப அயோத்தி அயோத்தி அயோத்தின்னு ஒவ்வொரு முறையும் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பிரச்சனை இப்போ அவங்களுக்குள்ள கோயிலை கட்டுறதோ விளக்கு ஏற்றுறதோ இல்லை தீபத்தூணில் கொண்டு போய் வைக்கிறதோ புதுசாக ஒரு தீபத்தூண் வைக்கிறதோ கிடையாது. அந்த இடத்துல அவங்களோட அஜெண்டா அந்த தர்காவை தூக்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு அவங்க பெருமை. ஒரு இடத்துல ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். எல்லாம் திருப்பரங்குன்றத்தை பேசியிருப்பான், அடுத்து அப்படியே கிளம்பி விராலிமலை போவாங்க. அங்கேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அங்கே இது வரைக்கும் இதை முடிச்சுட்டு அடுத்து அவங்க அங்கேதான், அவங்களுக்கு வேற வேலை கிடையாது இல்லையா? அவங்களுக்கு இது ஒன்று தானே தெரியும், எப்படியாச்சும் இதை வந்து செஞ்சு விட்டு போயிடணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு எப்பயுமே ஒரு நோக்கம். இப்போ அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க விட போற மாதிரி தெரியல. தீபத்துல விட்டதை சந்தன கூட்டில் எப்படியாவது சாதிச்சு போடலாம். அதான் அவங்களுக்கு என்னன்னா, இங்கே நாங்கள் போறதை பற்றி கவலைப்படல. ஆனால் அவங்க போனால் நாங்களும் போவோம். போனால் நீ சும்மா வருவியா? நீ அதை இது அயோத்தியா மாத்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டுல நீ போற, அயோத்தியா மாத்துவோம், தர்காவை தூக்குவோம், இது முழுக்க மலையை நாங்க தான், இது வந்து ஆக்கிரமிப்புன்ட்டாங்க. அவங்க சொல்ற அடுத்த வார்த்தை அங்கேதான் எல்லாம் வந்து நிற்கிது. ஒன் பை ஒன்னா ஃபாலோ அப் ஆகி வரும். இவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம உட்கார்ந்து குனிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒருவேளை கவர்மெண்ட் குனிஞ்சிச்சுன்னா இவங்க கவர்மெண்ட்டை எந்த ஆட்டை ஆட்டி வைப்பாங்கன்றது தெரியாது. அதுக்கப்புறம் இவங்க கண்ட்ரோலில் கவர்மெண்ட் இருக்காது. அதாவது கவர்மெண்ட் கண்ட்ரோல் இவங்க போக மாட்டாங்க, இவங்க கண்ட்ரோலில் தான் கவர்மெண்ட் ஆடணும். ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் அப்படியே உள்ளுக்குள்ள சேர்த்து கிளப்பி விட வேண்டியது இவங்க வேலை. இது வரைக்கும் அந்த அஜித்குமாரை பற்றி பேசினாப்புல ஐயா ராஜா. அஜித்குமார் என் ஊருக்காரன், என் மாவட்டம், அதாவது என் மாவட்டக்காரன், அங்கே இருந்தான். அவனுக்காக போயிட்டு எவ்வளோ நாள் அவனுக்காக உட்காந்து ஸ்டேஷனில் உட்காந்து போராடினீங்க, எவ்வளோ மக்களை கூட்டிக்கிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே கமிஷனர்கிட்டையும் இதுகிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, மனு கொடுத்தீங்க, இதே மாதிரி சாலை மறியல் பண்ணீங்க, இதே மாதிரி போலீஸை எப்போ நீங்கள் மிரட்டினீங்க சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் மக்களுக்காக பண்ணலாம். நீ எதுக்கு பண்ணுறன்றது தான் எல்லாத்துக்குமே தெரியுமே. இப்போ இதில் கூட சில பேர் வந்து அநியாயமாக கன்வெர்ட் ஆகிட்டாங்க. பிரச்சனை அகலக்குள்ளே தான் இருக்குது. பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. ஆல்மோஸ்ட் ஒரு வழியாக வந்து இது முடியலை அப்படின்னாலும் இதுக்காவது நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. மொத்த மலையும் இப்போ வந்து போலீஸ் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட 250-300 போலீஸ் வந்து அங்கே thiruparankundram மலை மேலே உட்காந்துருக்குறாங்க. குளிர் காலம் வேறு, எனக்கு அதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. பாவம் சார், ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எதுக்கு எங்கேயாச்சும் போகணுன்னா கூட ரொம்ப கஷ்டம், சிரமப்படுவான். இவங்களால முடிஞ்ச வேலைகளை அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த உள்ளூர்காரன் இந்த சிக்கந்தர் பாதுஷா வந்து அவர் வந்து இந்தியரே கிடையாது, தமிழரும் கிடையாது. நீங்கள் யாரு? நீங்கள் யாரு சார்? தமிழரா? இல்லை, எனக்கு அது புரியலை. அவர் ஐயா சொன்ன அவனெல்லாம் இங்கே வைக்க, அதுவே வந்து ஒரு பெரிய தேச துரோகம். எது தேச துரோகம்? உண்மையிலே தேச துரோகன்றது என்ன தெரியுமா? நல்லா இருக்கிற ஊருக்குள்ள உள்ளுக்குள்ள பூந்து ஆள் ஆளுக்கு நாலு பக்கமாக பிரித்து போட்டு அடிச்சுக்கங்கடா அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள போட்டு வரோம் பத்தியலா, அதுதான் பெரிய தேச துரோகம். அப்படி பார்த்தா அந்த பெரிய தேச துரோகத்தில் எனக்கு தெரிஞ்சு முதல்ல இந்தியாவில் முதல்ல இருக்கிறவர் ஒரு பெரிய மனுஷன், ரொம்ப பெரிய மனுஷன். இந்தியாவில் அவர் தான் பயங்கரமான பெரிய மனுஷன். அவரை நாடு கடத்தினா எல்லாம் சரியாக போயிடும், மற்றபடி எல்லாம் ஒழுங்காக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் thiruparankundramத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. நன்றி.